வணக்கம், இது Tamil dialogue 2.0 Bigg Boss season 9ல ஒரு முக்கியமான அன்சீன் அப்டேட்டு. நம்ம கம்ருதீன் சார் இருக்கார்ல, கம்ருதீன் சார் அவர் அரோரா கூட தானே சுத்திட்டு இருந்தாரு. அங்கதான் பஞ்சாயத்து ஆச்சு. ஆதிரை வந்து இந்த கம்ருதீன் சார் வந்து பார்க்குற எல்லா பொண்ணுகிட்டையும் போயிட்டு லவ் பண்ணலாமா கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்கக்கூடிய ஆளு. அதுவும் நீன்னா சும்மா இருக்க மாட்டான், பார்த்து உஷாராயிரு அப்படின்னு சொல்லிட்டாங்க ஒரு வார்னிங்கை போட. அந்த வார்னிங்கை எடுத்துட்டு வந்து அந்த அரோரா இவருடைய காதுல போட, இவர் உடனே ரியாக்ட் பண்ணாம விஜேஎஸ் கிட்ட இதை சொன்னா வேற மாதிரி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்ல, அவரு கலாச்சி விட திட்டி விட, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ட்ரிகர் ஆயிட்டு ஆதிரை கிட்ட சண்டைக்கெல்லாம் போனா அப்படி கேவலமான பிறவி, கேவலமான ஜென்மம், சாப்பாடுல உப்பு போட்டு சாப்பிட்றியா என்னென்னவோ சொன்னாரு, கேவலமான பொழப்பு அப்படின்லாம் சொன்னாரு. யாருடைய பொழப்ப சொல்றாரு, இவரை பார்த்து இவரே சொல்றாரா அப்படின்னு கூட நமக்கு டவுட்டா இருந்துச்சு. ஸோ இது நடந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரோராவோட அந்த பாண்டு ஒன்று இருந்துச்சுல்ல, அரோராக்காக தான் லக்ஸரி வீட்டிலேருந்து இங்கே வந்தார். அந்த பாண்டு கட் ஆயிடுச்சு. அடுத்து என்ன பண்ணுவார், அரோரா பற்றியே துஷார்கிட்ட வந்து தப்பாக சொல்லியிருக்கிறாரு. அங்கே கூட சேராத, உன் நேம் ஸ்பாயில் ஆகிடும், கேமில் ஃபோக்கஸ் பண்ணி மொத்தமாக முடிஞ்சிடும் உன் கதை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சொல்ல, அதை கேட்ட துஷார் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போயிட்டு அரோரா கிட்ட சொன்ன அப்படி அவங்களும் அழுதுகிட்டேவே, நேற்று வரை ஸ்வீட்டுன்னா ஃப்ரெண்டுன்னா பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னா சூப்பர் அப்படின்னா இப்போ வந்து பேசல என்னது பார்த்தீங்கன்னா என்னை பற்றியே இப்படி தப்பாக சொல்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுது ஒரு சீன்லாம் கிரியேட் பண்ணாங்க. அதெல்லாம் பார்த்தோம். இப்போ அரோரா இல்லைங்கிறதுனால சும்மா இருப்பாரா இவர்? அடுத்து என்ன பண்ணுறாரு, அப்படியே அந்தர் பல்ட்டி அடித்து பார்வதி கிட்ட போறாரு. பார்வதி கிட்ட ஏற்கனவே அங்கங்கே சின்ன சின்னதாக பிட்டை போட்டு வச்சிருந்தாரு. என்னன்னா, உன்னை பார்க்கறதுக்கு என் எக்ஸ் மாதிரி இருக்கு அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. இவருடைய எக்ஸ் யாரு அப்படின்னு சொல்லிட்டு இவரே அங்கே ஸ்டோரி செஷன் அது போச்சு இல்லை, அப்போ வந்து சொல்லிட்டார். அப்படி அது சொல்லிட்டு நக்கலாக வேற சிரிச்சிட்டு இருந்தாரா. ஏன்னா அந்த எக்ஸ் வந்து இப்போ பிரேக்கப்பு, ஆளை பேரை சொல்ல தேவையில்லை, அதை வேற இவர் சொன்னார். இப்போ எல்லாரும் வந்து பார்வதி எக்ஸ் மாதிரி இருக்காங்கன்னா அப்படியா இருக்கிறாங்கன்ட்டு தேடி பார்த்தா அவங்க கொஞ்சம் வேற மாதிரி இருக்காங்க, பார்வதி ஒரு மாதிரி இருக்கிறாங்க. இப்போ இதுவும் இதுவும் ஒன்னாடா அப்படின்லாம் சொல்லிட்டு வெளியே கலாச்சிட்டு இருந்தாங்க. இப்போ அவர் கண்ணுக்கு பார்வதி வந்து எக்ஸ் போல தெரியுறாங்க. ஸோ அதனால அங்கே போனாங்களா, அங்கே போயிட்டு என்ன பண்ணுறாரு, நம்ம சேர்ந்து டிராவல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிட்டை போட்டிருக்கிறாரு. கிட்டத்தட்ட ப்ரப்போசல் தான் அது. இங்கே வந்து ப்ரப்போசல் இப்படி தான் நடக்கும். சேர்ந்து டிராவல் பண்ணுறதுனா எல்லாரும் சொல்லிக்கிட்டா டிராவல் பண்ணுவாங்க. அங்கே கண்டஸ்டண்ட்டாக யாருக்கு யாரோட செட் ஆகுதோ, வேவ்லென்த் மேட்ச் ஆகுதோ அவங்க கூட அப்படியே போவாங்க. அதெல்லாம் சொல்லவே மாட்டாங்க, அது ரொம்ப இயல்பாக நடக்கும். ஆனால் இவர் சொல்கிறாரு அங்கே போயிட்டு சொன்னதும் பார்த்தீங்கன்னா பார்வதி சொல்கிறாங்க, ஒரு வாரமாக நீ அவ கூட ஆட்டம் போட்டுட்டு இருந்துட்டு இப்போ இங்கே வந்து இப்படி சொல்கிற, நீ யாரு என்ன அப்படின்லாம், நீ ஒரு வாரமாக ஆட்டம் போட்டதுக்கே உன்னை இப்படி இப்படின்றாங்க அப்படின்னா என்னது, விலக்கி வைக்கணுன்றாங்களா இல்லை வறுக்கணும் ரோஸ்ட் பண்ணணும் அப்படின்றாங்களா, என்ன சொல்கிறாங்கன்னு தெரில. அப்புறம் வந்து நீ யாரு என்ன ஏது அப்படின்லாம் சொல்லி ஸ்கேன் பண்ணப்பா, who are you அப்படின்னு இவங்க சொல்ல, How are you அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு காமெடி பண்றதா ஒன்று பண்றாரு. அவர் வார்த்தையிலையும் எனர்ஜி இல்லை, ஐயையோ கண்டுபிடிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மோட்ல தான் அவர் இருக்காரு. இவங்களும் பார்த்தீங்கன்னா அடுத்து கண்டினியூ பண்றாங்க. இவர் ஒரு வாரமா அங்க ஆட்டின்னு இருப்பாராம். அப்புறம் திடீர்னு யூட்டன் போட்டு இங்க வருவாராம். நாங்க உடனே கதவை திறந்து வாங்க உள்ள உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணுமா. என்னை பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அடுத்து பார்க்கலாம், போ போ பார்க்கலாம், நீ எப்படி நடந்துக்கிற அப்படிங்கிறத பொறுத்து இருக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. பார்வதிக்கும் வெளியே ஒரு எக்ஸ் இருக்கு, ஐ மீன் எக்ஸ் கிடையாது, ஒரு ஆள் இருக்கிறாரு அப்படின்னு பார்வதி தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது பார்வதிக்கிட்டே போயிட்டு லவ் ட்ராக் வேற ஓட்டுறதுக்கு இவர் ட்ரை பண்றார் போல இருக்கு. ஏன் இதை லவ் ட்ராக்ன்றனா இப்போ நான் ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டேன் அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னு. ஆனா இந்த ரெண்டு விஷயங்களை சொல்றதுக்கு பார்வதியே எப்படி கத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். அவங்களே அப்படியே குழையிறாங்க, நெளிகிறாங்க, சிரிக்கிறாங்க. ஸோ அப்படி ஜவ்வு மாதிரி இழுக்கிறாங்க அந்த கான்வர்சேஷனை. அதுலயே தெரியுது திணறாங்கன்னும் போதே சம்திங் ராங், இவர் வந்து அதான் பண்றாருன்னு. இவர் எதுக்கு கோவப்பட்டாரு, வெளியே நடந்த விஷயத்தை எடுத்துட்டு வந்து உள்ள சொல்லிட்டாங்க ஆதிரி அப்படின்னு தானே. என்ன சொன்னாங்க அதை இவரே சொன்னாரு. பாக்குற எல்லா பொண்ணுகிட்டையும் போயிட்டு என்னை கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்றேன்னா நான் அப்படிப்பட்டவனா அப்படின்னு. இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கிற, அதை தானே இங்க பண்ணிட்டு இருக்கிற. ஆக்சுவலி ஆதிரி வெளியே நடந்த விஷயத்த சொல்ல, இங்க நடக்க போற விஷயத்த தான் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அரோரா இல்லைன்னா அதை சொல்ல, திருச்சா இல்லைன்னா நயன்தாரான்னுவாங்கல்ல, இப்போ அரோரா இல்லைன்னா பார்வதி அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்துட்டாரு. இப்ப பார்வதியோட உட்காந்து இன்னொரு சில காட்சிகள்லாம் இருக்கு பார்த்தோம். இவங்களுக்குள்ள வந்து அஸ்கி வாய்ஸ்ல பேசி ரியாக்ஷன் கொடுக்க சப்புன்னு அவங்க பார்வதி மூஞ்சிலே அரைகிறாங்க. அது என்ன பேசுனாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு நம்ம கேட்க விரும்பல, அதெல்லாம் ரிவ்யூக்கு எடுத்துக்கணுமான்னு. ஆனா ஒண்ணு புரியுது, ஆல்ரெடி அரோரா கிட்ட என்ன பண்ணிட்டு இருந்தானோ அதே தான் அங்க பார்வதி கிட்ட பண்ணிட்டு இருக்கான். இப்ப பார்வதி இவர் ரெண்டு பேரும் நைட்ல உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த கான்வர்சேஷனே நைட்டு தான் போச்சு ஃபர்ஸ்ட் சொன்னது. அடுத்து நைட்டு உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க. வியன்னா வராங்க. வியன்னா இந்த லிஸ்ட்ல என்ன பண்றாங்க இந்த குரூப்ல அப்படின்னு பார்த்தோம். அப்ப அந்த இடத்துல வியன்னா சொல்றாங்க, இவங்களோட கேம் வந்து டர்ட்டி கேமா இருக்கு, மோசமா இருக்கு, இவ எல்லாரையும் டர்ட்டி கேம் ஆடுறீங்க அப்படின்னு சொல்றா. யாரு? அரோரா வந்து சுபிக்ஷா பொய் சொல்றா, நான் பொய் சொல்றேன், ரம்யா பொய் சொல்றா அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தா. ஆனா இவ தான் பாருங்க என்ன பண்ணிட்டு இருக்கா. இங்க ஒரு ஆதிரை வந்து ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில ஒரு விஷயத்த சொல்றாங்க, ட்ரஸ்ட் பண்ணதுனால தானே சொல்றாங்க. அப்படி சொல்றாங்கன்னா அதை எடுத்துட்டு வந்து நீ எப்படி இங்க சொல்வ அப்படின்னு சொல்லிட்டு கம்ருதனை வச்சுக்கிட்டே அவங்க சொல்றாங்க. அது தப்பு இல்லையா? அது ட்ரஸ்ட்டை பிரேக் பண்ற மாதிரி இருக்குல்ல, அது சொல்லக்கூடாது இல்ல. அதே போலதான் இங்க நடக்கிறது அங்க, அங்க நடக்கிறத இங்க. ஏன் இவரை பத்தி கூட அங்க சொல்லியிருக்கலாம். நான் ஒரு சாம்பிளுக்காக சொல்றேன். இப்படி மாதிரி மாத்தி மாத்தி சொல்றது, இங்க இருக்கிறது அங்க எடுத்து போய் சொல்றது, அங்க இருக்கிறத இங்க எடுத்துட்டு வந்து சொல்றது, இது என்னது? இது தப்பா இருக்குல்ல. அது இல்லாம இவ்வளோ பெரிய ஸ்டேஜ் இது, இங்க வந்துட்டு எஃப் வேர்டை ரொம்ப சாதாரணமா யூஸ் பண்றாங்க. அப்ப சொல்லியிருந்தாங்கல்ல, ரம்யா பொய் சொல்லாத ரம்யா அப்படின்லாம் சொல்லிட்டு எஃப் வேர்டு யூஸ் பண்ணாங்களே, அது எஃப் வேர்டை வந்து ஆதிரை வந்து இவரை பத்தி சொல்லும் போதும் யூஸ் பண்ணியிருந்தாங்க. அது ரொம்ப சாதாரணமா யூஸ் பண்றாங்க. அவங்களுக்கு எஃப் வேர்டு யூஸ் பண்றது, பேசுற இந்த பேச்சு, நடந்துக்கிறது, அதெல்லாம் எந்த கண்ட்ரோலுமே கிடையாது, எந்த பேரியருமே கிடையாது.
அவங்க தனி, ஏன்னா அரோரா அவங்க பலூன் அக்கா, அவங்க என்ன வேணா பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதையே மற்றவங்க பார்த்து ஃபாலோ பண்றது தான். இப்போ இவரும் கம்ருதனும் அதான் பண்றாரு, திவாகர் காமெடியா அதை வேற மாதிரி பண்ணிட்டு இருக்கா. அப்படி இப்போ திவாகர் காமெடியா அதை பண்ணதுக்கு தான் இப்போ அவர் மேல கேஸ் எழுத போறாங்க. கூப்பிட்டு ஹெவியா வார்ன் பண்ணிட்டாங்க. எல்லா பொண்ணுங்களும் தனித்தனியா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, உன் மேல கம்ப்ளைண்ட் வச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த தொடுறது, முத்தம் கொடுக்குறது, இந்த வேலையெல்லாம் வச்சுக்காத, 4 பேர் சேர்ந்து சொன்னாங்கன்னா நீ காலி, உன் கரியர் காலி, உன் வாழ்க்கை காலி, மொத்தமா நீ காலி, உன் பேர் காலி அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அரோராவை பார்த்து யாருமே அதை சொல்ல மாட்டானுங்க. இந்த கம்ருதீன் இவங்க சீரியஸா பண்ணிட்டு இருக்காங்க, இவங்கள பார்த்து யாரும் அதை சொல்ல மாட்டாங்க. இப்ப கம்ருதீன் இதை அமைதியாக கேட்டுக்கிட்டு இருக்கிறார். ஸோ இங்க வந்து வியனா சொல்றாங்க, டர்ட்டி கேம் அரோரா தான் ஆடிட்டு இருக்கிறாங்க. இந்த 3 பேர் ஒன்னாவே இருந்தாங்கல்ல, துஷார், அரோரா, கம்ருதீன், இவங்க தனித்தனியா இருந்தா கூட கரெக்டா இருந்திருக்கும். அவங்களோட இண்டிவிஜுவலிட்டி என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்ப பாருங்க, ஸ்பாயில் பண்ண மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ல இவர் அமைதியா இருக்கிறாரு. ஆனா நல்லா நோட் பண்ணி வச்சுங்க, இந்த கம்ருதீன் இப்ப தற்காலிகமா பார்வதியோட இருக்கிறதுனால இப்ப பார்வதியே அங்க ஒரு எக்ஸ்பிளனேஷன் வேற கொடுக்குறாங்க. ஆதிரை வந்து ஒரு ட்ரஸ்ட் பேஸ்ல சொன்னதை வந்து அரோரா கிட்ட சொன்னதை அரோரா வந்து இங்க சொல்லிருக்க கூடாது கம்ருதீன் கிட்ட அப்படின்னு சொன்னதுக்கு இவங்களே எளிமையா புரியுற மாதிரி தான் சொல்றாங்க. இது ஒன்றும் கஷ்டமான மொழியெல்லாம் கிடையாது. அதை வந்து பார்வதி சொல்றாங்க, ஆமா இல்ல, ஆஃப் பண்ணிட்டு மைக்கை ஆஃப் பண்ணிட்டு பேசின ஒரு விஷயத்த மைக்கை ஆன் பண்ணிட்டு உங்ககிட்ட எதுக்கு வந்து சொல்லணும் அப்படின்னு கொஷின் கேட்குறாங்க கம்ருதீன் கிட்ட. கம்ருதீன் அமைதியா இருக்கிறாரு, அதெல்லாம் கேட்டுக்கிறாரு. ஆனா இவங்க 2 பேருக்குமே தெரியாது இந்த கம்ருதீன் இதை கேட்டுட்டு ஒரு நாள் அரோரா கிட்ட போயிட்டு உன்னை பத்தி பார்வதியும் அவங்க வியனாவும் இது மாதிரி சொன்னாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஆள் தான். அதுவும் நடக்கும் பாருங்களேன். அதே போல அரோரா பார்வதி அப்படின்னு இப்ப ஜம்ப் அடிச்சிருக்காரா, இவர் நாளைக்கு வியன்னா அப்படின்னு சொல்லிட்டு ஜம்ப் அடிக்கவும் வாய்ப்பு இருக்கு. இதுவும் நடக்கும். இந்த 2 சம்பவமே நடக்கிறதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் தெரியுது பார்க்கும்போது. இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.